அவங்க அப்பாவை யோசிச்சு பாருங்களேன். நான் அப்பானா சும்மாவே எமோஷ்னல் ஆவேன். ஆனால் அந்த பொண்ணு வார்த்தைக்கு வார்த்தை, அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, அப்பா நான் சத்தியமாக தப்பு பண்ணலப்பா, என்னை நம்புங்கப்பா, நான் பொய் சொல்லலப்பா அப்படின்னு அழுகுது. சீரியஸாக சீரியஸாக வந்து ஒரு விஷயம் எங்கே எங்கேயோ தான் நடக்குது, யாருக்கோ தான் நடக்குது. பட் வந்துட்டு அந்த பொண்ணு ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும், எவ்வளோ கனவு இருக்கும். இந்த எல்லா பொம்பளைகளுக்கும் ஒன்று சொல்கிறேன், உங்களை உங்கள் பையனை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியல, இல்லைனா மற்றவங்க பங்கு போடுறது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா உங்கள் பையனை நீங்களே வச்சுக்கோங்க. யாருக்கும் நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்க தேவையில்லை, ஓகேவா? இந்த கல்யாணம் பண்ணிட்டு வர்றவங்கெல்லாம் உங்களுக்கு அடிமை மாதிரி தயவு செஞ்சு நடத்தாதீங்க. கேர்ள்ஸுக்கும் சரி பேரண்ட்ஸுக்கும் சரி, பணம் இருந்தால் நல்லா வாழ்ந்துடலாம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. பணம் இருக்கிறவனுக்கு குணம் சத்தியமாக இல்லை, நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். உங்களால் ஒருத்தவங்களை பார்த்துக்க முடியும் அப்படின்னா மட்டும் பசங்க கல்யாணம் பண்ணுங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு ஒருத்தவங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கிற அளவுக்கு ஒரு பொண்ணு போகுது அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்துருப்பீங்க அப்படின்றத யோசிங்க. இது புரியவே மாட்டேது, ஏன் ஒரு பொண்ணே ஒரு பொண்ணை அவ்வளோ காயப்படுத்தணும், அவ்வளோ கஷ்டப்படுத்தணும். எனக்கு நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன், பெண்களுக்கு வந்து பெண்கள் தான் எதிரியாக எல்லா இடத்துலையுமே இருக்கிறோம். ஹாய் செல்லக்குட்டி, சிலர் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, இன்றைக்கி எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ரிதன்யா அப்படின்ற ஒரு பாப்பா. நான் ஏன் பாப்பான்னு சொல்கிறேன்னா, அவங்க என்னை விட சின்ன பொண்ணு தான். அவங்களுக்கு இருபத்தேழு வயசு ஆகுது, எனக்கு வந்து இருபத்தெட்டு ஆகுது, ஓகேவா? ஸோ சின்ன வயசில் அவங்களோட வாழ்க்கையே போச்சு. எனக்கு காலையிலேருந்து அதை கேட்டு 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 மனசெல்லாம் ரொம்ப அப்படியே ஒரு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, அதை பற்றி பேசணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். நிறைய பேர் நியூஸில் பார்த்துருக்கலாம், அவங்க வந்துட்டு திருப்பூரை சேர்ந்தவங்க, அவினாசி, ஓகேவா? ஸோ அவங்க அவங்க ரெண்டு பேர் வீடுமே வந்துட்டு நல்ல பணக்காரங்க தான். ஸோ அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து ரொம்ப கொடுமை, வெளியே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லவங்க மாதிரி இருந்துட்டு வீட்டில் அவ்வளோ கொடுமை அவங்கள அவங்கள அனுபவிச்சிருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப மனசே ரொம்ப என்னடா அப்படின்ற மாதிரி இருக்குது. வரதட்சணை கொடுமை இன்னமும் இருக்குதா அப்படின்றத பார்க்கும்போதே ரொம்ப பயமாகவும் இருக்குது. அவங்க நீங்கள் அந்த ஆடியோ கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படி அழுக வருதுனால அப்படி உட்காந்து அழுத. ஒரு ஒரு பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப சாதாரணமாக சீக்கிரம் சீக்கிரமாக போயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு, கேர்ள் கேர்ள்ஸ் நல்லா இருந்தால் பசங்க இப்படி தப்பு பண்ணுறாங்க, பசங்க நல்லா இருந்தால் பொண்ணுங்க தப்பு பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே நல்லா இருந்தால் ஃபேமிலி. ஸோ இன்னமும் வரதட்சணை கொடுமை இருக்குது அப்படின்னு அவங்க வீட்டில் அவங்க அப்பா வந்துட்டு, அந்த பொண்ணோட அப்பா வந்துட்டு இருபது சவரன் நகை வந்து போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டில் சாரி இரநூறு சவரன் நகை போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டில் இன்னும் ஐநூறு சவரன் போடுறேன் நாங்கள், முந்நூறு சவரன் போடுறோம் நாங்கள், இன்னும் அனுப்பலை தரலை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க மாமியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எது பண்ணாலும் குத்தம், இதை பண்ணால் குத்தம், அதை பண்ணால் குத்தம். எனக்கு புரியவே மாட்டுது, ஏன் ஒரு பொண்ணே ஒரு பொண்ணை அவ்வளோ காயப்படுத்தணும், அவ்வளோ கஷ்டப்படுத்தணும். எனக்கு நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன், பெண்களுக்கு வந்து பெண்கள் தான் எதிரியாக எல்லா இடத்துலையுமே இருக்கிறோம். அது ஏன்னு எனக்கு புரியவே இல்லை. இப்போ அந்த அந்த பையன் வீட்டில் ஒரே ஒரு பையன், அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போகும்போது அப்போ பொண்ணே இல்லாத வீட்டில் ஒரு பொண்ணு வரும்போது அது தன்னோட பொண்ணு மாதிரி தானே பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணி கொடுமைப்படுத்தி அந்த பொண்ணை சாகிற நிலைமைக்கு கொண்டு போகிறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. சாவு வந்துட்டு எதுக்குமே தீர்வு கிடையாது. ஆனால் ஒருத்தவங்க சாகிற அளவுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருப்பாங்க அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஸோ அந்த அந்த பையனும் வந்து ஃபிசிக்கலி ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மா மென்டலி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. யாராச்சும் ஒரு பக்கம் சப்போர்ட் இருந்தால் கூட ஏதாச்சும் மேனேஜ் பண்ணலாம். ஆனால் ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா ரெண்டு எல்லா பக்கம் வந்து பிரச்சனை வரும்போது அதை சமாளிக்கிற சமாளிக்க தெம்பு இருக்காது. அந்த பொண்ணு அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா என்ன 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 சொல்ல முடியும்? அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க அப்பா பாப்பா பார்த்து இருந்துக்கோ பாப்பா, ஒரு பத்து பதினஞ்சு நாள் நம்ம ஒருத்தவங்களை சந்தேகப்பட முடியாதுல்ல, நீ பார்த்து இருந்துக்கோ, அவங்களாம் மாறிடுவாங்க அப்படின்னா. அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, அப்பா அவங்க உங்ககிட்ட ஒரு மாதிரி இருக்காங்க, என்கிட்ட ஒரு மாதிரி இருக்காங்கப்பா அப்படின்ட்டு. எனக்கு அவங்க அப்பாவை பார்க்கும்போது தான் அவ்வளோ எமோஷ்னல் ஆகுது. அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாவுக்காக தான் பேசியிருக்கு. அப்பா நீங்கள் தான் என்னோட உயிர், நான் வந்து உங்களை எந்த விதத்துலையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியலப்பா, நான் வந்து எனக்கு ஒரு ஹோப்பே இல்லை, நான் என்ன பண்ணுவேனே தெரியல, என்ன பண்ணணும்னு தெரியல. அந்த பொண்ணு அந்த பொண்ணு அவங்க அப்பா அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்கு, இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க இப்போ நம்ம பேரண்ட்ஸ் சைடு இருந்து பார்த்தாலுமே நம்ம அதை தான் சொல்லுவோம், கொஞ்சம் நாளில் சரியாயிரும் பாப்பா அப்படின்ட்டு. பட் அவங்க என்னென்ன பெயின் கோ த்ரூ பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. நான் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், கல்யாணம் பண்ணி கொடுத்தா எல்லா கடமையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி கிடையாது, ஒரு உயிருள்ள ஒரு மனுஷி ஒரு மனுஷன். இப்போ ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு தயவு செஞ்சு பேசாதீங்க. ஏன்னா அது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணி வீட்டில் வீட்டுக்கு போகிறோம், அங்கேயும் சப்போர்ட் இல்லை, பிறந்த வீட்லேயும் சப்போர்ட் இல்லைன்ற பட்சத்தில் எல்லாருமே வந்து தப்பான முடிவு தான் எடுப்பாங்க. ஏதாச்சும் ஒரு பக்கத்துலேருந்து ஆறுதலாக நான் இருக்கேன் பாப்பா, நான் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் ஹோப் கொடுத்தாலுமே இந்த இந்த மாதிரி தப்பான விஷயம் யாருமே எடுக்க மாட்டாங்கல்ல. நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படின்னா வச்சுக்கோங்க, யார் தப்பு பண்ணாலும் எங்கே தப்பு நடந்தாலும் நீ தான் தப்பு பண்ணியிருப்ப, நீ ஒழுக்கமா இல்லை, நீ ஒழுக்கமா இல்லை, நீ ஒழுக்கமா இல்லை, ஒழுக்கமா இல்லை, நீதான் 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 நீதான்ட்டு கடைசி வரைக்குமே அவங்களோட உணர்ச்சிக்கும் அவங்களோட உணர்வுகளுக்கும் மதிப்பே கொடுக்காம நம்ம அவங்கள அவங்கள மட்டும்தான் அவங்க தான் தப்பு அப்படின்னு நம்மளே ஜட்ஜ் பண்ணிடுறோம். அப்போ அவங்களால எங்கேயுமே போய் அவங்களோட நியாயத்தை பேசவே முடியாது. ஸோ ஒருத்தவங்க ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதை கொஞ்சமாச்சும் கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம், ஏ அது என்ன கல்யாணம் தானே, கல்யாணம் எல்லாத்துக்குமே இப்படி தான் இருக்குது, எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை தான் இருக்குது. பிரச்சனை எல்லாத்துக்குமே இருக்குங்க. ஆனால் அவங்களுக்கு நடக்கிற மென்டல் ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, பாவங்க. எனக்கு அந்த அந்த பாப்பாவை பார்க்கும்போது ஏன்டா இப்படி அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ப்ளீஸ், அந்த பையன் வீட்லேயும் சரி, அந்த பொண்ணு வீட்லேயும் சரி, அந்த மாமியாரும் சரி, அந்த பையனும் சரி, யாராச்சும் ஒரு ஆளாச்சும் சப்போர்ட் இருந்ததுன்னா அந்த பொண்ணு இவ்வளோ பெயின் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க அம்மா ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க, அவங்க வந்துட்டு ஃபிசிக்கலி அந்த பையன் ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்ட்டு. என்னால் எனக்கு அதில் விருப்பமே இல்லை அப்படின்னாலுமே ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னா வேறு இடத்துல போகலாம், கரெக்டாக? ஒரு உணர்வுள்ள ஒரு மனுஷி அவளோட உணர்வுகளுக்கு அந்த இடத்துல மதிப்பே இல்லாமல் ஒரு மரம் மாதிரி ஒரு ஜடம் மாதிரி அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா இது எங்கே போய் சொல்கிறதுன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. எனக்கு அதெல்லாம் அந்த அந்த நியூஸை கேட்டதுலேருந்து யார்ட்டையும் பேச தோணல, அப்படியே அமைதியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழுகையாக வருது. ஏன்னா நம்மளும் அந் நம்மளும் அந்த அந்த ஏஜில் தான் இருக்கோம், ஓகேவா? ஸோ அந்த பொண்ணு அந்த பொண்ணை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க அம்மா அழுகும்போது அவங்க அம்மா அழுகுறாங்க, பாப்பா நான் முத்தம் கொடுத்தா எந்திரிச்சிருவேன்னு சொல்லுவியே, எந்திரி பாப்பா எந்திரி பாப்பா, ஏன் பாப்பா விட்டு போனேன், ஏன் பாப்பா விட்டுட்டு போனேன் அப்படின்னு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ப்ளீஸ், உங்களால் ஒருத்தவங்களை பார்த்துக்க முடியும் அப்படின்னா மட்டும் பசங்க கல்யாணம் பண்ணுங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு ஒருத்தவங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கிற அளவுக்கு ஒரு பொண்ணு போகுது அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்துருப்பீங்க அப்படின்றத யோசிங்க. கேர்ள்ஸுக்கும் சரி பேரண்ட்ஸுக்கும் சரி, பணம் இருந்தால் நல்லா வாழ்ந்துடலாம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. பணம் இருக்கிறவனுக்கு குணம் சத்தியமாக இல்லை. நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். ஏகப்பட்ட பணம் இருந்து என்ன பிரயோஜனம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஒரு சக மனுஷனா மனுஷனா கூட பார்க்க முடியல முடியாத அளவுக்கு என்ன மனுஷ குணம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்றது தெரியல. நீங்கள் போய் பாருங்களேன், இந்த கிராமத்துலலாம் பணமே இருக்காது அவங்க கிட்டலாம். ஆனால் குடிசையில தான் இருப்பாங்க. அவங்களே சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்க கிட்ட போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசுனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க கொடுக்குற லவ்வும் அவங்க கொடுக்குற கேரும் சத்தியமாக சொல்கிறேன், யாருனாலையும் கொடுக்க முடியாது. ஸோ நீங்கள் இந்த பணத்தை பார்த்து வசதியை பார்த்து தயவு செஞ்சு குழியில் போய் விழுந்துடாதீங்க. கல்யாணம் பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு, அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, பணம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுக்குமான்னு கேட்டால் பணம் முக்கியம். ஆனால் பணத்தை மட்டுமே பணத்தை மட்டுமே வச்சுட்டு வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி தான் போய் நிற்கும். ஒரே ஒரு புள்ள, அந்த அண்ணாக்கு அவங்க அந்த பிள்ளைய எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. நான் என் அப்பாவை தான் யோசிச்சு பார்த்தேன் அந்த இடத்துல. அது நம்ம நம்ம எல்லாரும் எப்படி தெரியுமா, இப்போ வந்து அந்த பொண்ணு இறந்துருச்சு, ஓகேவா? நம்ம அந்த பொண்ணுக்காக அவ்வளோ வருத்தப்படுறோம். சப்போஸ் அந்த பொண்ணு இறக்காம அந்த பையனை விட்டுட்டு அந்த குடும்பத்தை விட்டுட்டு அவங்க வீட்டிலே வந்து வாழ்ந்துருந்ததா இருந்திருந்தா எல்லாரும் சும்மா விட்டுருப்போமா? விட்டுருப்பாங்களா? சத்தியமாக கிடையாது. அந்த பொண்ணு அந்த அந்த பிரச்சனை நடந்து ஒரே நாள் செத்துருச்சு, அவ்வளோதான். அதோடு அந்த பிள்ளைக்கு வலி முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த பொண்ணு உயிரோடு இருந்து புருஷன் கூட இல்லாமல் அவள் அந்த பொண்ணு வீட்டில் வந்து இருந்துருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, சுற்றி இருக்கிறவங்க பேசுகிற பேச்சுலேயே அந்த பொண்ணு செத்துரும். அந்த அளவுக்கு தான் நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் நடத்துவாங்க நடத்துகிறாங்க.
இப்போ நம்ம ஒரு விஷயம் நான் அந்த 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 ஒரு உயிர் இல்லை அப்படிங்கும்போது நம்ம அப்படியே நம்ம தான் வந்துட்டு என்னமோ நல்லது பண்ணுற மாதிரி பேசுகிறோம். ஐயோ உயிரோடு இருந்திருக்கலாம், அந்த பொண்ணு நம்ம பார்த்துருக்கலாம் பார்த்துருக்கலாம். சத்தியமாக பார்க்க மாட்டீங்க. கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பேசி அந்த பிள்ளைய அந்த பிள்ளை ஒரே ஒரே நாள் உயிர் போயிடுச்சு. ஆனால் நம்ம கூட வச்சு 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 பேசி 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 நாலு பேர் என்ன பேசுவாங்க நாலு பேர் என்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த நாலு நாதாரிங்கனால வாழ்க்கையே முடிஞ்சிடும். ஸோ தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. ஒரு உயிர் போனாதான் உங்களுக்கு அறிவு வரும் அப்படின்னா எத்தனை உயிர் போகும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஒரு வாழ்க்கை சரியில்லை அப்படின்னா சரியில்லை, விட்டுருங்க. அந் அதுதான் வாழ்க்கைன்னு இல்லை, தனியாக இருந்துட்டு போங்க. கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணாதான் அது சந்தோஷத்தை கொடுக்குமான்னு கேட்டால் இல்லை. கல்யாணம் அப்படின்றது நம்ம இத்தனை வருஷம் அப்பா அம்மா கூட வளர்ந்துட்டோம், மீதி இருக்கிற வருஷம் நமக்கு ஒரு ஆள் வேணும். மென்டலி ஃபிசிக்கலி நமக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் மேரேஜ் பண்ணி தான் ஆகணும் கட்டாயமே, எந்த இதுவுமே இல்லை. தனியாகவே இருந்துட்டு போ, நீ சந்தோஷமாக இருந்துட்டு போ. நீ நீ என்ன பண்ணாலும் அந்த நாலு பேர் நாலு பேர் நாலு பேர் அந்த நாய்ங்க என்னத்தையாச்சும் பேசிகிட்டே தான் இருக்கும். இப்போ நீ நல்லா வாழ்ந்துட்டேன்னு வச்சுக்கோ, புருஷன் கூட நல்லா வாழ்றேன்னா இவளுக்கு பாரு இவ என்ன நல்லா கொடுமை செஞ்சா வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. இப்போ நீ ஒரு ஒருத்தவங்க கூட போய் கஷ்டப்பட்டேன்னு வச்சுக்கோயேன், பாரு இதுக்கு பண்ண வேலைக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிம்பாங்க. என்னத்தையாச்சும் பேசுகிறதான் இந்த இதுகளுக்கு பொழப்பு. அதை தாண்டி அதுகளோட பொழப்பு எதுவுமே இல்லை. அடுத்தவங்களுக்காக தயவு செஞ்சு வாழாதீங்க. நான் எல்லாத்துக்கும் அதை தான் சொல்கிறேன். அடுத்தவங்களுக்காக வாழணும் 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 வாழணும்னு நினச்சி உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் ஒரு நியூஸ், அவ்வளோதான். அந்த நியூஸ் வர்ற வரைக்கும் அந்த நியூஸில் இருக்கிறவங்கள போட்டு புரட்டி எடுத்து அப்படியே புழிஞ்சு சாவடிச்சிருவாங்க. அவங்க மென்டலி என்னமோ ஆகிட்டு போகிறாங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நீ ஒரு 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 பிரச்சனைக்குள்ளே போயிட்டியா, போ அந்த பக்கம் போ, இன்னொரு ஆள் வா, உட்காந்து அவங்கள பேசிகிட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு வேலை. ஸோ இந்த மற்றவங்க என்ன பேசுவாங்க, மற்றவங்க என்ன நினச்சிருவாங்க, மற்றவங்க என்ன நினச்சிருவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு வாழாதீங்க. மற்றவங்க உங்கள் கூட வரவே போகிறது கிடையாது கடைசி வரைக்கும். கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும், ஆனால் அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கணும். அது இல்லை அப்படின்னா இப்படி தான் தப்பான முடிவு எடுக்க தோணும். ஸோ ப்ளீஸ், நம்ம நிறைய பேர் எப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க சொல்கிறத ரொம்ப சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டோம். இப்போ எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குடா, இல்லைனா எனக்கு ஒரு எனக்கு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இல்லைனா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் புலம்பிட்டே இருக்கோம் அப்படிம்போம். அந்த அந்த பிரச்சனைனால தான் அவங்களால அவங்க வந்து லைஃபே போச்சு அப்படின்னும் போது நீ அப்பவுமே சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் பார்த்துருப்போம்ல, என்ன பார்ப்பீங்க? ஐயோ, இந்த மனுஷங்களோட மென்ட மென்டாலிட்டியில் நிறைய உயிர்கள் தான் வந்துட்டு நாசமாக போகுது. சீரியஸாக அந்த பாப்பாவை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. போச்சு, எனக்கு கையெல்லாம் நடுங்குது, போச்சு அந்த பாப்பா. இந்த எல்லா பொம்பளைகளுக்கும் ஒன்று சொல்கிறேன், உங்களை உங்கள் பையனை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியல, இல்லைனா மற்றவங்க பங்கு போடுறது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா உங்கள் பையனை நீங்களே வச்சுக்கோங்க. யாருக்கும் நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்க தேவையில்லை, ஓகேவா? இந்த கல்யாணம் பண்ணிட்டு வர்றவங்கெல்லாம் உங்களுக்கு அடிமை மாதிரி தயவு செஞ்சு நடத்தாதீங்க. இங்கே யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது. வரதட்சணை கொடுத்து, பணம் கொடுத்து, கார் கொடுத்து, மானத்தை கொடுத்து, மரியாதையை கொடுத்து, கடைசியில் வாழ்க்கையும் கொடுத்து நாசமாக இப்படி தான் சுடுகாட்டில் தான் போய் படுக்கணும்.
இல்லை நான் கேட்குறேன், ஒரு பொண்ணு மாமியார் மாமியார் ஒரு பொம்பளை தானே, அது எப்படி? எனக்கு எனக்கு ரொம்ப எரிச்சலாக வருது அதை பார்க்கும்போதெல்லாம். நானும் நிறையா பார்த்துருக்கேன், லைவாகவே பார்த்துருக்கேன், அதை நான் அனுபவம் வச்சுருக்கேன் சரௌண்டிங்கில் பார்த்து. இதை பண்ணால் குத்தம், அதை பண்ணால் குத்தம், அதை பண்ணால் குத்தம் அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் பையனை சாகிற வரைக்கும் உங்கள் கூட வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு உங்கள் பையனுக்கு ஒரு கல்யாணம்னு பண்ணாதீங்க. பண்ணி ஒரு புள்ளையோட வாழ்க்கைக்கு எடுக்காதீங்க. பொம்பளைங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறது, பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் சாக வேண்டியதாக தான் இருக்குது. பொம்பளையாக பிறந்த உடனே சாபம், பொம்பளையாக பிறந்துச்சு பொட்டையாக பிறந்துச்சு அப்படின்னு. அது வளர்ந்து கொஞ்சம் வேலைக்கு போச்சு, கொஞ்சம் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சுன்னா பார்த்து கவனமாக போ, அவனை பார்க்காத இவனை பார்க்காத, வயசுக்கு வந்துச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சு சோழி. வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி அவன் இவன். சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். சேஃப்டி முக்கியம்னு முக்கியம் இல்லைன்னு நான் எந்த இதுலையுமே சொல்லலை. சேஃப்டி ரொம்ப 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 முக்கியம். ஆனால் ஒரு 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 கே ஒரு பொண்ணை நம்ம எந்த அளவுக்கு வச்சிருக்கோம் அப்படின்றது, யார் தப்பு பண்ணாலும் யார் தப்பு பண்ணாலும் பொம்பளை தான் காரணம். என்னங்க? ஸோ நிறைய நல்ல ஆண்கள் இருக்காங்க, நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ நான் எல்லா ஆண்களையும் தப்பு சொல்லலை, எல்லா பெண்களும் நல்லவங்களும் சொல்லலை. ஆனால் மனசு கேட்க மாட்டுது, எனக்கு கஷ்டமாக இருக்குது ரொம்ப. என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? இதெல்லாம் பார்த்தா கல்யாணம் பண்ணணும்னு யாருக்காச்சும் யாருக்காச்சும் தோணுமா? எல்லா அப்பா அம்மாவுக்கும் ஒன்று சொல்கிறேன், பணக்காரனாக இருக்கான் இல்லைன்னா அந்த ஜாதி இந்த ஜாதி அப்படிலாம் பார்க்காதீங்க. உங்கள் குழந்தை ஹாப்பியாக இருக்குமா அப்படின்றத பாருங்கள். உங்கள் ஜாதிக்காகவும் உங்கள் மதத்துக்காகவும் உங்களை சுற்றி இருக்கிற நாலு பேத்துக்காகவும் உங்கள் பொண்ணு உங்களை பசங்களோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு யாரையும் பறி கொடுத்துடாதீங்க. அதை தான் நான் சொல்கிறேன். நிறைய பிரச்சனை, ஒரு விஷயம் எங்கே எங்கேயோ தான் நடக்குது, யாருக்கோ தான் நடக்குது. பட் வந்துட்டு அந்த பொண்ணு ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும், எவ்வளோ கனவு இருக்கும் வாழணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது, நான் வந்துட்டு நான் வந்துட்டு உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலப்பா, என்னை மன்னிச்சிருங்க, என்னால் வந்துட்டு எனக்கு வந்து வாழ்ந்தால் ஒரு ஒரு வாழ்க்கை தான், நான் வந்துட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு என்னால் வாழ முடியாது அப்படின்னு. அப்படிப்பட்ட பொண்ணுக்கு எப்படி என்ன எந்த அளவுக்கு மென்டல் மென்டலி நீங்கள் அந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணி அந்த வாழவே இல்லை கல்யாணம் பண்ணி. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறையா நிறையா நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே தாங்க முடியல. அவங்க அப்பாவை யோசிச்சு பாருங்களேன். நான் அப்பானா சும்மாவே எமோஷ்னல் ஆவேன். ஆனால் அந்த பொண்ணு வார்த்தைக்கு வார்த்தை, அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, அப்பா நான் சத்தியமாக தப்பு பண்ணலப்பா, என்னை நம்புங்கப்பா, நான் பொய் சொல்லலைப்பா அப்படின்னு அழுகுது.
சீரியஸாக சீரியஸாக வந்து கேர்ள்ஸ் கேர்ள்ஸுக்கு சப்போர்ட்டாக நின்னுங்க. ஸோ ப்ளீஸ், தப்பு எல்லாருமே தான் பண்ணுறாங்க. நீங்கள் ப்ளீஸ் யாராச்சும் ஒரு ஆளாச்சும் ஹோப் கொடுங்க, ஹாப்பியாக இருங்க. அது ரொம்ப அது ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது. நீங்கள் பார்க்கலன்னா அந்த பாப்பாவோட நியூஸ் பாருங்களேன். இப்போவுமே நிறைய பேர் நிறைய கொடுமை அனுபவிச்சுட்டு தாங்க இருக்காங்க. மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை, நாத்தனார் கொடுமை. ஒன்று பணக்காரங்களாக இருந்தால் அந்த வீட்டில் கொடுமைப்படுத்துகிறாங்க. நீ ஒரு ஏழை ஏழை பொண்ணாக இருந்தால் அந்த கொடுமை வேறு மாதிரி இருக்கும். அதுவும் நீ ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணும் ஒரு பணக்கார பொண்ணும் ஒரே வீட்டில் மருமகளாக இருந்தால் அந்த கொடுமை வேறு மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் எல்லா பெண்களும் வந்துட்டு பெண்களை கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்காங்க, இருக்கோம். ப்ளீஸ் சரி, ஓகே. ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, கல்யாணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. உங்கள் லைஃப் இன்னும் நிறையா இருக்குது. எல்லார் லைஃப்லையுமே எல்லார் லைஃப்லையுமே ஏதாச்சும் ஒரு தப்பு நடக்கும். பட் அதுக்காக உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் அர்ப்பணிச்சுக்காதீங்க. நாலு பேர் நாலு பேர் அந்த நாய்ங்களுக்கு வேறு பொழப்பு மயிரே இல்லை. அவனுங்க எதையாச்சும் சொல்கிறதா வேலை. ப்ளீஸ் தயவு செஞ்சு, கஷ்டமாக இருக்குது எனக்கு. சரி, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லோரையும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. பாவம் அந்த பாப்பா, அந்த பாப்பாவும் பாவம், அவங்க அப்பா அம்மா ரொம்ப ரொம்ப பாவம். ஒரு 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 அப்பா அம்மா அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்லா இருக்கும்னு நினச்சி எதிர்பார்க்கும்போது அந்த பொண்ணு இறந்துருச்சு. அந்த பாப்பா போயிடுச்சு. அந்த பாப்பா அந்த பாப்பாவுக்கு அவ்வளோதான். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவங்க அப்பா அம்மாவை யோசிச்சு பாருங்களேன், அவங்களோட அவங்களோட மென்டல் ஹெல்த்தை ரொம்ப யோசிச்சு பாருங்களேன். நான் எப்போவுமே வந்துட்டு இறந்தவங்களை விட இறந்தவங்க கூட இருக்கவங்கள பற்றி தான் நான் அதிகமாக யோசிப்பேன். ஏன்னா இறந்தவங்க அவ்வளோதான், அவங்க சாப்டர் முடிஞ்சுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இருக்கிறவங்களோட மென்டல் ஹெல்த் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அவங்கள காப்பாற்ற முடியலையே, நம்ம நின்றுக்கலாமே, நம்ம நம்ம நம்மளால தான் போயிட்டாங்களா, அதெல்லாம் இருக்கிறதுலே கொடுமையான விஷயம். ஸோ ப்ளீஸ், ஒருத்தவங்க வந்துட்டு பிரச்சனைன்னு சொன்னாங்க அப்படின்னா வந்துரு, பார்த்துக்கலாம். இந்த சொந்தக்காரங்க இந்த நாலு பேர் வாழாதீங்க அவங்களுக்காக, ப்ளீஸ் தயவு செஞ்சு. நம்ம ஒரு உயிர் போனால் தான் புலம்புவோம், கூட இருந்தால் மயிரா கூட மதிக்க மாட்டோம். எப்படியோ போங்க, எனக்கு அதெல்லாம் யோசிக்கும் போது அப்படி இருக்குது. சரி, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்னும் எத்தனை எத்தனை உயிர் எத்தனை உயிர் வரதட்சணை கொடுமை, மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை, புருஷன் கொடுமைன்னு போக போகுதுன்னு தெரியல. ஒரு பக்கம் என்னென்னா பொண்டாட்டிங்க வந்து புருஷனை கொன்று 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 ஒரு பக்கத்து ஒரு பக்கத்தில் போகுது. இன்னொரு பக்கம் என்னென்னா மாமியார்னால மாமனார்னால பிரச்சனையாகி ஒரு ஒரு பக்கம் இறக்குறாங்க. மனுஷங்களோட உயிர் அப்படின்றது மயிர் அளவுக்கு கூட இங்கே மதிப்பு கிடையாது. நம்ம தான் அந்த நியூஸ் எல்லாம் பார்த்து பார்த்து நெஞ்சில் அடிச்சுட்டு சாக வேண்டியதாக இருக்குது.
எனக்கு அந்த எனக்கு நான் இது இதுலேருந்து அதுலேருந்து வெளியவே வர முடியல. அந்த பாப்பா அந்த பாப்பா சொல்லுது, அப்பா நான் என்னோட நகையெல்லாம் இங்கே வச்சுருக்கேன், என்னோட பணத்தெல்லாம் இங்கே வச்சுருக்கேன், அதோட சாவி இங்கே வச்சுருக்கேன், அதெல்லாம் போய் எடுத்துக்கோங்கப்பா அப்படின்னு. வாழ வேண்டிய வயசில் வாழ்க்கையை தொலைச்சிருச்சு அந்த பாப்பா. ஓகே, எல்லாத்துக்கும் ஒரு விஷயந்தான், கல்யாணம் தப்பாகவும் போகலாம் நல்லாவும் போகலாம். ஸோ அதுக்காக வந்துருங்க, அதை விட்டுட்டு வந்துருங்க. எவன் என்னமோ பேசிட்டு போகிறான், வந்துருங்க. வந்துட்டு உங்கள் லைஃப் நீங்கள் வாழுங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ ப்ளீஸ், நான் அதுலேருந்து என்னால் வரவே முடியல. என்ன எனக்கு அது அதே தான் ஓடிட்டு இருக்கு. அந்த அந்த வாய்ஸ் ரெக்கார்டு அந்த வாய்ஸ் ரெக்கார்டு அப்பா அப்படி இருக்குது அந்த voice record. Okay, bye, love you so much. ஹாப்பியாக இருங்க. ஓகே.